ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிற மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மிக கடுமையான கந்துவட்டி அணுகுமுறையோடு மக்களை கையாளுகிறது என்பதையும், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் பாஜக ஒன்றிய அரசின் கொள்கையை உள்வாங்கி மக்கள் நலன்களிலிருந்து தன்னை முற்றிலும் விடுவித்து கொண்டு அவைகளும் கந்துவட்டி மனோநிலையோடு செயல்படுவதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் ஏராளமாக வங்கி மேலாளர்களாக பணியமர்த்தம் செய்யப்படுகிற சூழ்நிலையில் ஏழை எளிய மக்களின் குரலை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. சுய உதவி குழுக்கள் போன்ற குழுக்களுடைய கடன்களில் சிறு நிலுவை இருந்தால் கூட சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுடைய வங்கி கணக்குகளும் முடக்கப்படுகிறது. நூறு நாள் வேலை திட்டம், மகளிர் உரிமை திட்டம் போன்ற திட்டங்களின் மூலமாக அரசு வழங்குகிற தொகையை கூட ஏழை எளிய மக்கள் பெற முடியாத இன்னலுக்கு ஆளாகிறார்கள். ஆகவே மக்களின் நலன் நோக்கில் தமிழக அரசு ஒரு புதிய வங்கி மேலாண்மைக்கான கொள்கையை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறோம். நிதி ஆயோக் கடந்த வாரத்திலே வெளியிட்டிருக்கிற அறிவிக்கையில் நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதல் மாநிலமாகவும், இரண்டாவது பஞ்சாப், மூன்றாவது ஆந்திரம் என பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலை தொடருமானால் இரண்டாயிரத்தி முப்பதில் நாற்பது விழுக்காடு மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் போய்விடும் என்றும், குடி தண்ணீர் கிடைக்காமல் போய்விடும் என்றும் நிதி ஆயோக் எச்சரித்திருக்கிறது. ஆகவே நிலத்தடி நீர் மேலாண்மையை கூடுதல் கவனத்தோடு அரசு பரிசீலிக்க வேண்டும். நிலத்தடி நீர் மேலாண்மைக்கான ஒரு ஆணையத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழக அரசை கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலம் வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழகத்திலே ஏராளமான தனியார் பள்ளிகள் இருக்கின்றன, தனியார் கல்லூரிகள் இருக்கின்றன. இந்த பள்ளி கல்லூரிகளின் கல்வி தரம் குறித்து அரசு கருதி பார்க்கிறதே தவிர இந்த பள்ளி கல்லூரிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களின் வாழ்க்கை அவலத்துக்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் யாராலும் கவனிக்கப்படாததாக இருக்கிறது. ஆகவே கேரளா போன்ற மாநிலங்களை முன்மாதிரியாக கொண்டு தனியார் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களுக்கு தனி வாரியம் உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த பல்வேறு கோரிக்கைகளில் முதன்மையான கோரிக்கையாக இருக்கிற ஏழை எளிய பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அதில் இருக்கிற தேக்க நிலையை மாற்றி சிறப்பு திட்டங்களை தீட்டி உடனடியாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இன்று அவரது நிறைவு உரையில் அடுத்து வருகிற ஆண்டுகளில் இரண்டு லட்சம் ஒரு லட்சம் மனைப்பட்டா புதிய நிலத்தை அடையாளம் கண்டு கையகப்படுத்தி வழங்கப்படும் என்கிற ஒரு மகத்தான புரட்சிகர அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தமிழக முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மனம் நிறைந்த நன்றி. கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்திலே அனைத்து மக்களுக்காகவும் போராடி வருகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சாதி ஒழிப்பை முன்னிலைப்படுத்துவதன் மூலமாகத்தான் தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த முடியும். தமிழர்களின் ஒற்றுமைக்கு எதிராக இருப்பது சாதிய அடையாளங்கள் தான், சாதிய பாகுபாடுகள் தான் என்கிற குரலை உரத்து முழங்குவதால் எங்களை ஒரு குறிப்பிட்ட வகுப்பாருக்கான கட்சியாக தனிமைப்படுத்தக்கூடிய முயற்சி நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த முயற்சியை தமிழக மக்கள் புறந்தள்ளி விடுதலை சிறுத்தைகளை அள்ளி உச்சி மோர்ந்து அரவணைத்திருக்கிறார்கள். அதற்கான அடையாளம்தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமாவர்களது தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது. தமிழக மக்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.
சார், அதிமுக கருப்பு சட்டை அணிந்து வந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் சொல்லியிருந்தார். அவர்கள் ஒருபோதும் மத்திய அரசுக்கு எதிராக கருப்பு சட்டை அணிந்து போராட்டம் நடத்தவில்லை, எப்பயும் நடத்தல. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசு திமுகவுக்கு நெருக்கடி தருகிறது என்பதை விட மாநில அரசின் உரிமைகளை ஒவ்வொன்றாக பறித்து வருகிறது. பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறது. உயர்கல்வித்துறையை பொறுத்தவரையில் யூஜிசியினுடைய வழிகாட்டுதலை ஏற்க வேண்டும் என நிர்பந்தித்து வருகிறது. கனிம வளங்களை பொறுத்தவரையில் ஏலம் விடுகிற உரிமை ஒன்றிய அரசுக்கே இருக்கிறது என அடம்பிடிக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் திமுகவுக்கு எதிரான அணுகுமுறையாக பார்க்காமல் தமிழக மக்களின் மாநில உரிமைக்கும் இந்தியாவின் பன்மைத்தன்மைக்கும் அரசமைப்பு சாசன விழுமியங்களுக்கும் எதிரானது என்பதை அதிமுக உணர்ந்து கொண்டு பாஜகவை எதிர்த்து போராட முன்வர வேண்டும் என்பதுதான் தமிழக முதல்வர் இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்திலே முன்வைத்த கருத்துக்களின் சாரம் என்று விடுதலை சிறுத்தைகள் கருதுகிறோம்.
தமிழக சட்டப்பேரவையில் இதை கனத்த இதயத்தோடு நான் பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஆரோக்கியமான விவாதங்கள் பல தருணங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட சட்ட முன்வடிவுகளை பொறுத்தவரையில் அவை குறைந்தது ஐந்து நாட்களுக்கு முன்னதாக தரப்பட வேண்டும் என்பது சட்டப்பேரவையினுடைய விதி. ஆனால் அவ்வாறு வழங்கப்படாமல் முந்தைய நாள் இரவும் சில தருணங்களில் காலையில் சட்டப்பேரவை வளாகத்திலே மேசை மேலும் வைக்கப்படுகிற நிகழ்வு என்பது ஏற்றுக்கொள்ள தகுந்தது அல்ல. இது அரசு அதிகாரிகள் ஜனநாயக அமைப்பின் மீது எத்தகைய மதிப்பை கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறது. பல தருணங்களில் சட்டப்பேரவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே பேரவையிலே இருக்கிற போது எண்பது வயதை கடந்திருக்கிற மாண்புமிகு அவை முன்னவர் பேரவையில் இருக்கிற போது அரசு முதன்மை செயலாளர்களில் பலர் அந்த அவையிலே இல்லாமல் வெற்றிடமாக அவை காட்சியளிப்பது வருத்தத்தை தருகிறது. ஆக சட்டத்தை நிறைவேற்றுகிற இத்தகைய மரபுகளில் முழு கவனத்தை தமிழக அரசு செலுத்த வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்து நாட்களுக்கு முன்னதாகவாவது சட்ட முன்வடிவுகளை மாமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும். மாமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை மாத்திரமல்ல, மிக முக்கியமான சட்ட முன்வரைவுகளில் பொதுமக்களின் கருத்தையும் கேட்கிற ஜனநாயகத்தன்மை பாராட்டுதலுக்குரியதாக அமையும். ஆகவே இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக அரசிற்கு தோழமையோடு சுட்டிக்காட்டுகிறது.